யாருங்க சொன்னது ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, மிச்சர் ஆயில் ஃபுட்டு சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா உடம்பு கூடிரும், சுகர் ப்ரெஷர் வந்துடும், ஒபிசிட்டி? கிடையவே கிடையாது. இங்கே பாருங்க, சிக்ஸ் பேக்லாம் யார் இருக்கு மெயின்டைன் பண்ணலாம், மேட்ரே கிடையாது. எங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு காரம். அடோ அடோ அடா, நம்ம ஆளு மூளையை செலவு பண்ணி என்னென்ன டேஸ்ட்டு. அதுலேயும் அந்த வெள்ளைப்பூரை தட்டி மிச்சரில் போட்டுருக்காம பாருங்க. அதுலேயும் ஒரிஜினல் கடல மாவுன்னு நினைக்கிறேன். இதுலேயும் ரப்மாவு இருக்குது, கடலை மாவு. அந்த கடல் நெல்லில் பொரிச்சு எடுக்கும்போது அதாவது அடா ஆனால் ஒரு விஷயம் பாருங்க. இப்போ நான் என்ன ட்ரிக்கு ஃபாலோ பண்ண போகிறேன்னா, இதில் ப்ரோட்டீனாக கிடையாது, ஃபைபர் இருக்கா கிடையாது, என்னதான் இருக்குது, வெறும் கலோரி தான் இருக்குது. என் உடம்புக்கு இந்த கலோரி வேண்டாம். அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, டேஸ்ட் பார்த்துட்டுனா இப்போ என்ன பண்ணுறேங்க, துப்பிட்டேன். ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன், துப்பிட்டேன். உங்களுக்கு பார்க்க வித்தியாசமாக தான் இருக்கும். இருங்க அந்த வரேன். ஸ்வீட்டு அடாடா, ஸ்வீட்டு எவ்வளோ காசு. இங்கே பாருங்க, தேங்காய் மிட்டாய். ஆஹா அடடா, நம்ம ஆளு மூளையும் மூளையா எப்பேற்பட்டாலும் சாப்பிட வச்சுக்கிறாங்க. ஓகே, சின்ன வயசில் சாப்பிட்டீங்களா போதும். இப்போ என்ன பண்ணுவோம்னா, ஒரு அதோட சூப்பராகும். ம், இப்போ போதும். இதில் புரோட்டீன் இருக்கா, விட்டமின்ஸ் இருக்கா, மினரல்ஸ் இருக்கா, கார்போஹைட்ரேட் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒன்லி சுகர் இருக்குது, குளுக்கோஸ் இருக்குது, கலோரி இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்க நண்பர்களே. நீங்கள் சின்ன பசங்களா, நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ஒரு ஒரு ஏஜ் லிமிட் வரைக்கும் தான். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டுனா நீங்கள் எதை வேணால் உள்ளே கூட முழுங்குங்க. உங்கள் உடம்புக்கு எவ்வளோ கலோரி தேவை, நீங்கள் அதை எப்படி பிரிச்சிருக்கிறீங்க? பெண்களுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆண்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி இரநூறு கலோரி போதுமானது. இந்த நாலேஜ் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா என்னைய மாதிரி நீங்கள் கீழே துப்ப வேண்டிய அவசியம் இல்லை, முழுங்கிடலாம். அப்போ இது இவ்வளோ ஸ்வீட்டில் இவ்வளோ மிச்சர் இவ்வளோ சாப்பிடணும், எவ்வளோ கலோரி இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரைட்டு. அப்போ எவ்வளோ சாப்பிடணும், எவ்வளோ குழம்பு ஊற்றணும், எவ்வளோ காய்கறி சாப்பிடணும், பழங்கள் சாப்பிடணுன்ற நாலேஜ் வந்துருச்சுன்னா எல்லாருமே ஃபிட்டாக இருக்கலாம், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் டாக்டர் கூட பார்ப்பீங்க, இதுக்காக மாற்று கருத்து இருந்தால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லைங்க எனக்கு எல்லா பிரச்சனையும் இருக்குன்னா இப்போ நான் சொன்ன இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. நல்லா ரசித்து ருசித்து சுவைச்சிட்டு போதும். உள்ள திணிக்காமல் வெளியே துப்பிடுங்க. உங்கள் கான்செப்ட் என்ன, ஏன் அவாய்ட் பண்ணுறீங்க? நாக்குக்கு தானே தேவை. எது உடம்புக்கு தேவை, எது நாக்குக்கு தேவைன்ற விஷயத்த நம்ம தோத்துட்டோம்னா நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு டாக்டருக்கு ரெகுலராக கஸ்டமராக போக வேண்டியதான். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய தகவல் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். பேசுறதுக்கு முன்னாடியும் கோவப்படுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சோம்னா நம்ம எங்கேருந்து நிம்மதியாக இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.